அஜித் விஜய்க்கு இனி மரணமாஸ் போட்டினா அது ராமராஜன் தான். ஜெயிலரை சைட் கேப்ல தட்டி தூக்குச்சா சாமானியன். ரஜினியோட ஜெயிலர், கமலோட விக்ரம், விஜயோட லியோ, இது எல்லாமே சாதாரண மக்களோட வாழ்க்கைக்கு சம்மந்தம் இல்லாம ஹீரோஸை தூக்கி கொண்டாடுற கதை. அதே மாதிரி பல கோடியை முழுங்கிட்டு பல கோடியை வசூலா தந்த படம். அதுல ஒன்றும் பெரிய சாதனைலாம் கிடையாது. ஆனா சின்ன பட்ஜெட்ல மக்களுக்கான பிரச்சனையை படமாக்கி மாஸ் ஹிட் கொடுத்திருக்காரு ராமராஜன். அவரோட சாமானியன் படம் சகல ஏரியாஸ்லயும் வரவேற்பை வாங்கியிருக்கு. இந்த நிலையில ராமராஜனை விட்டு ரொம்ப காலமா விலகி இருந்த அவரோட ஃபேமிலியும் நெருங்கி வந்திருக்கு அவரை. அவரோட பொண்ணு படம் பார்த்து ரொம்ப எமோஷனலா இருந்துச்சு. அதே மாதிரி ரொம்ப பெருமையாவும் இருந்துச்சு. நல்ல சோஷியல் மெசேஜ், சமூக அக்கறையுள்ள சீன்ஸ்லாம் இருந்தது. இத்தனை வருஷம் கழிச்சு நடிக்க வந்தாலும் ஒரு தரமான படத்துல நடிச்சு அவர் யாருன்னு ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. தியேட்டருக்கு போனா கூட்டம் கூட்டமா வந்து போறாங்க. அவரை மக்கள் இன்னுமே மறக்கலங்கிறத காட்டுது. அதே கிரேஸோட தான் இருக்காங்க. படம் பார்த்துட்டு சாமானியன் போஸ்டா தியேட்டர்ல நான் எடுத்துக்கிட்ட போட்டோவை அவருக்கு அனுப்பி ஃபோன் பண்ணி பேசினேன். நீங்க ஜெயிச்சிட்டீங்கப்பா, ஆல் the best அப்படின்னு சொன்னப்போ அவரோட குரல் அவ்வளவு சந்தோஷம் தெரிஞ்சிச்சு. இனிமே அவரோட பயணம் மறுபடியும் ஒரு வெற்றி பயணமா தான் இருக்க போகுது. அப்பாவோட சின்ன வயசுல கெட்டப் எல்லாம் ரிப்பீட் மோட்ல பாக்குற மாதிரி இருந்துச்சு. மிலிட்ரி கெட்டப்ல கம்பீரமா இருந்தாரு. என் தம்பி அருண் வெளிநாட்டுல இருக்கான். அங்க ரிலீஸ் ஆகாததுனால அவன் இன்னும் படம் பார்க்கல. நான் எடுத்த வீடியோஸ்லாம் அனுப்பினேன். அவனும் அவன் பசங்களும் பயங்கர ஹாப்பி ஆகிட்டாங்க. நாம டெய்லி நியூஸ் பேப்பர்ல டிவில பாக்குற உண்மையெல்லாம் மையப்படுத்தி எடுத்ததால படம் ரொம்ப ரியாலிட்டியா வந்திருக்கு. அம்மா இன்னும் படம் பார்க்கல, ரொம்ப பிஸியா இருக்காங்க. படம் ஹிட் ஆனதுல அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் தான். வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாங்க. அவர் இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும், பழைய மாதிரி வரணும்னு சொன்னாங்க. இதுல முக்கியமா சொல்லணும் அப்படின்னா அப்பாவுக்கு இந்த ஜானல்ல நடிக்கிறது புதுசு. ஒரு கொள்கையோட இருப்பார். ஆனா இப்போ ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி மாறிட்டார். ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி அவர் அடாப்ட் பண்ணிக்கிட்டது, அப்டேட் பண்ணிக்கிட்டது பெரிய விஷயம் தான். அவர் இந்த மாதிரி வித்தியாசமான கதையெல்லாம் செலக்ட் பண்ணி நடிக்கணுன்றதான் எங்களோட விஷயம். அது மட்டும் இல்லாம அப்பா இந்த சோஷியல் மீடியாலலாம் கிடையாது, பேட்டியும் அதிகமா கொடுக்க மாட்டார். எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு அவர் தொடர்ச்சியா பேட்டி கொடுத்திருக்கிறது. இன்னைக்கு எந்த மீடியாவை திறந்தாலும் அவர் ஃபேஸ் தான் தெரியுது. எல்லா டிவிலையும் பெரிய ப்ரொமோஷன் பண்ணி பேட்டி கொடுத்துட்டு இருக்கார். அப்பா ரொம்ப வெள்ளந்தியான மனுஷன். என்ன மனசுல இருக்கோ அதை தான் பேசுறாரு. இப்ப இருக்கிற 2K கிட்ஸ்க்கெல்லாம் அவரோட பேச்சு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனாலதான் வைரல் ஆகிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு இன்டர்நெட் ஷோல பேசியிருக்காங்க. மாடு, பஞ்சு மிட்டாய் சட்டை இது எல்லாத்தையும் விட்டு ஒழிஞ்சிட்டு ராமராஜன் அப்டேட் ஆயிட்ட நிலையில அவரோட ரசிகர்களும் சோசியல் மீடியாவில போஸ்ட் போடுற அளவுக்கு அப்டேட் ஆயிருக்காங்க. அவங்க எல்லாம் பலர் 2K கிட்ஸுக்கும் மக்கள் நாயகன் ராமராஜனை பிடிச்சிருக்கு. அந்த காலத்துல ரஜினி கமலை தெரிக்க விட்டவர் இனி அஜித் விஜய்க்கு போட்டியா நிப்பாரா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.